عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فللوالدين إحسانا، صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الرضاء يغير الطباع، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். ஆகஸ்ட் ஒன்னிலிருந்து அந்த முதல் வாரம் உலக தாய்ப்பால் தினம் என்பதாக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற முகமாக உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் குழந்தைகளுக்கு அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு அந்த குழந்தைகள் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கும் தாய்ப்பால் என்பது மிக முக்கியமானது. அதை அந்த குழந்தைகளுக்கு தேவைப்படுகிற அளவுக்கு, மருத்துவர்கள் சொல்லுகிற அளவுக்கு ஊட்டப்பட வேண்டும் என்பதை விழிப்புணர்வாக இந்த வாரங்களில் ஏற்படுத்தப்படுகிறது. திருக்குரானில் அல்லாஹு தாலா சொன்னான், வல்வாலிதாத்து யுர்திஅன அவுலாதுஹுன்ன, பெற்றோர்கள் இருக்கிறார்களே, தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் புகட்டுவது எந்த அளவுக்கு கொடுக்க வேண்டும், எவ்வளவு காலம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுகிற போது ஹவுலைனி காமிலைனி, இரண்டு வருடங்கள் பரிபூரணமாக கொடுக்க வேண்டும் என்று திருக்குரானின் மூலமாக அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆன் ஹதீஸில் இல்லாத தலைப்புகளே இல்லை என்கிற அளவுக்கு அனைத்து செய்திகளையும் திருக்குர்ஆன் சொல்லிவிட்டது. நீங்கள் தாய்ப்பாலை கொடுக்க வேண்டும், இவ்வளவு காலம் கொடுக்க வேண்டும், இத்தனை வருடங்கள் கொடுக்க வேண்டும், அதை நிப்பாட்டுவதாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கணவன் மனைவி சேர்ந்து மஷோரா செய்து குழந்தைகளினுடைய எதிர்காலத்தில் ஆரோக்கியம் பாதி பாதிக்காத அளவுக்கு செயலாற்ற வேண்டும் என்பது உட்பட அனைத்து செய்திகளையும் திருக்குர்ஆன் சொல்லிவிட்டது.
ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாலேயே இஸ்லாம் இதை குறித்துண்டான மிக பெரும் விழிப்புணர்வை செய்திருக்கிறது என்பதை நாம் மிக அழுத்தமாக சொல்ல முடியும். இன்றைக்கு ஆய்வாளர்கள், மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த தாய்ப்பால் இருக்கிறதே அதனுடைய சத்துக்கள் புரதமாகட்டும், இன்ன பிற வைட்டமின்களாகட்டும், அத்தனையும் இந்த தாய்ப்பாலில் குழந்தைக்கு கிடைத்து விடுகிறது. இன்னும் புற்றுநோயை தடுக்கக்கூடியதாகவும் இந்த தாய்ப்பால் இருக்கிறது என்பதை இன்றைக்கு மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தாய் குழந்தைக்கு பால் ஊட்டுகிறார் என்றால் அதன் மூலமாக ஒவ்வொரு மிடர் பாலுக்கும் நன்மை எழுதப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம். ஒரு குழந்தைக்கு தாய் பால் ஊட்டுகிறார் என்றால் அதற்கு எதற்கு நன்மை? கணவன் மனைவியோடு சேர்ந்தால் நன்மை எழுதப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குடும்பத்திற்காக ஒரு மனிதர் செலவு செய்தால் நன்மை எழுதப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்தனையும் ஆர்வப்படுத்துகிற விதமாக நாம் நம்முடைய குடும்பத்தினுடைய நலனுக்காக செய்யக்கூடிய சிந்தக்கூடிய ஒரு துளி வியர்வையாக இருந்தாலும் அதற்கு முழுமையான நன்மை எழுதப்படுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வத்தை ஆர்வத்தை மூட்டுவதற்காக இந்த சமூகத்திற்கு எடுத்து சொன்னார்கள். அப்படி குழந்தை பசியாறுகிறது என்றால் நம்முடைய குழந்தை, நாம் பெற்றெடுத்த குழந்தை நம் மூலமாக பசி அடங்கினாலும் கூட அதற்கும் நன்மை எழுதப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு, ஃபிரௌனுடைய காலத்திலே எல்லா குழந்தைகளையும் கொன்று குவித்தான் ஃபிரௌன். ஆண் மகனாக பிறக்கக்கூடிய எந்த குழந்தையும் இந்த உலகத்தில் உயிரோடு வாழக்கூடாது என்று தேடி தேடி கண்டறிந்து அந்த குழந்தைகளை வெட்டி வீழ்த்தினான் ஃபிரௌன். மிக பெரும் கொடுங்கோல் ஆட்சி செய்த அந்த ஃபிரௌனுடைய காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். அதே காலத்தில் பிறக்கிறார்கள். அவர்களுடைய தாய் வினவுகிறார்கள், இந்த குழந்தையை காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன தெரியுமா? ஒரு மரக்கட்டை ஒன்றை தயார் செய்து, ஒரு மரப்பெட்டியை தயார் செய்து நீங்கள் நதியுள் விட்டுவிடுங்கள். அந்த போகிற ஓடுகிற நதிக்குள் நீங்கள் விட்டு விட்டீர்கள் என்றால் உங்களுடைய குழந்தை காப்பாற்றப்படும். இதை கேட்ட அந்த தாய் சற்றும் யோசிக்கவில்லை. ஒரு மரப்பெட்டியை ஒன்று தயார் செஞ்சு தண்ணில விட்டா எப்படி குழந்தை பாதுகாக்கப்படும், எங்கேயாவது போய் இறந்துரும் இல்லையா என்று யோசிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை உடனே செய்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய்.
கொஞ்ச நாட்கள் பால் கொடுத்திரு கொடுத்திருப்பார்கள், அவ்வளவுதான். அதற்கு பிறகு இவ்வாறு அந்த மரப்பெட்டியை தயார் செய்து தண்ணீருள், ஓடுகிற தண்ணீருள் விட்டார்கள். நேராக அது எங்கு போய் சேர்ந்தது? ஆண் பிள்ளைகளை கொன்று குவிக்கக்கூடிய அந்த ஃபிரௌனுடைய குடும்பத்தினுடைய கையிலேயே கிடைத்தது குழந்தை. ஃபிரௌனுடைய மனைவி பார்க்கிறார்கள். அந்த குழந்தையை பார்த்தபோது அவ்வளவு ஒரு கண் குளிர்ச்சி. முத்தமிடுகிறார்கள். இந்த குழந்தையை நாம் வளர்த்தாக வேண்டும் என்று அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் போடுகிறான். ஃபிரௌனுடைய மனைவி எடுத்துக்கொண்டு இந்த குழந்தையை நாம் வளர்க்க வேண்டும், ஆளாக்க வேண்டும், இந்த குழந்தை இவ்வளவு அழகாக இருக்கிறது, கண் குளிர்ச்சியாக இருக்கிறது, என்னுடைய மனம் குளிர்கிறது இந்த குழந்தையை பார்க்கிற போதெல்லாம் என்று ஃபிரௌனிடத்திலே வந்து கொடுக்கிற போது ஃபிரௌனும் அனுமதி கொடுக்கிறான். எந்த குழந்தைக்காக லட்சக்கணக்கான குழந்தைகளை கொன்று குவித்தானோ அதே குழந்தையை அல்லாஹ் அதே வீட்டிலே வளர்க்க வைக்கிறான். அதற்கு பிறகு தாய்ப்பால் ஊட்ட வேண்டும் அல்லவா, பச்சிலம் குழந்தைக்கு செவிலி தாய்மார்களை தேடுகிறார்கள். ஒவ்வொரு தாய்மார்களையும் அழைக்கிறார்கள். எந்த தாயிடத்திலையும் அந்த குழந்தை பால் குடிக்கவில்லை. இறுதியாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் அழைக்கப்படுகிறார்கள். இப்போது பெற்றெடுத்த தாயை செவிலித்தாயாக வந்து பால் கொடுக்கிறார்கள். இப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பால் குடிக்கிறார்கள். பச்சிலம் குழந்தை பால் குடிக்கிறது. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய தாயோடு சேர்த்து வைப்பதற்கு அல்லாஹ் பயன்படுத்தியது என்றால் தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பாலின் மூலமாக அந்த உறவை, தாய் இன்னும் மகனுடைய உறவை அல்லாஹ் சேர்த்தான் என்கிற அற்புதமான வரலாற்றை திருக்குர்ஆன் எடுத்து சொல்லுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி ஒரு மகிமை மிக்க ஒரு வரலாறு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு என்றால் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறுகிற மிக பெரும் பாடம் இது. ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், நாயகமே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன். விபச்சாரத்தின் மூலமாக நான் இப்போது கருவுற்றிருக்கிறேன். எனக்கு தண்டனையை வழங்குங்கள், என்னை சுத்தப்படுத்துங்கள், கல்லெறிந்து எனக்கு தண்டனையை கொடுங்கள் என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திரும்பி போயிருங்க. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அந்த பெண்மணி திரும்பவும் வருகிறார். எனக்கு தண்டனை கொடுங்கள் நாயகமே, நான் இந்த உலகத்திலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டவனாக ஆக வேண்டும், எனக்கு கல்லெறி தண்டனையை கொடுங்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இம்மா லா ஃபத்ஹபி ஹத்தா தலிதி, குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வா, நான் தண்டனையை கொடுக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். குழந்தையை பெற்றெடுத்து வந்ததற்கு பிறகு உடனே தண்டனையை நிறைவேற்றினார்களா? இல்லை. அந்த குழந்தைக்கு பால் புகட்டு.
கையில் உணவை கொடுத்தால் அது தானாக உணவருந்துகிற அளவுக்கு, சாப்பிடுகிற அளவுக்குண்டான நிலைக்கு வருகிற வரைக்கும் நீ அந்த குழந்தைக்கு பால் ஊட்டு. அப்படி பாலூட்டியதற்கு பிறகு என்னிடம் வா, நான் தண்டனையை தருகிறேன். அதே போல அந்த பருவத்தை அடைந்ததற்கு பிறகு அதே பெண்மணி திரும்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து செய்தியை சொல்கிறார்கள், நீங்கள் பெற்றெடுக்க சொன்னீர்கள், பெற்றெடுத்து விட்டு பால் ஊட்டினேன், இரண்டு வருடங்கள் பால் முடிந்து விட்டது, இப்போது அந்த குழந்தை தானாக சுயமாக சாப்பிடுகிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது, இப்போது தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டனையை நிறைவேற்றினார்கள். ஒரு குழந்தை பால் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெற்றோர்கள் செய்த தவறின் காரணத்தினால் குழந்தைகள் பாவமறியாதவர்கள் எதற்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். குழந்தையினுடைய தாய்ப்பால் என்றைக்கும் தடைபட்டு விடக்கூடாது என்பதை வலியுறுத்துகிற ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வை ஹதீஸ்களில் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆர்வமூட்டுகிற விதமாய், விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற விதமாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தாய் குழந்தைக்கு பால் புகட்டுகிறார் என்றால் அதனால் அறப்போரில் கலந்து கொள்கிற நன்மையை அல்லாஹ் தஆலா அந்த தாய்க்கு தருகிறான். அதே நிலையில் அதே பருவத்தில் அந்த தாய்க்கு மரணம் ஏற்பட்டு விடுகிறது என்றால் ஷஹீதினுடைய நன்மையை தருகிறான். போர்க்களத்தில் கலந்து கொண்டு அல்லாஹுக்காக உயிர் நீத்த தியாகிகளினுடைய பட்டியலில் அல்லாஹ் சேர்க்கிறான். எதற்கு அந்த தாயினுடைய பெயரை அந்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றால், பால் புகட்டுகிற பருவத்தில் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்ததற்காக அவ்வளவு பெரிய ஷஹீதினுடைய நன்மை கிடைக்கப் பெறுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு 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 தாய் குழந்தைக்கு பால் புகட்டுவது என்பது. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை எப்படி, என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குழந்தை பால் குடிக்கிறது என்றால் அதனுடைய இயற்கை குணத்தையும் மாற்றக்கூடிய தன்மை தாய்ப்பாலுக்கு உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அர்ரவாஉ யுகய்யிரு தபா, ஒரு மனிதனுடைய இயற்கை குணத்தெல்லாம் மாற்றவே முடியாது. ஆயிரம் பேர் வந்து சொன்னாலும் சரிதான், அவர் நிக்கிற மாதிரி தான் நிற்பாரு, அவர் யோசிக்கிற மாதிரி தான் நிற்பாரு. ஒரு மனிதனுடைய இயற்கை குணத்தை மாற்றுவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. அவராக யோசிக்கிற வரைக்கும் அவருடைய குணத்தை மாற்ற முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த குழந்தைக்கு என்று இயற்கை குணம் இருக்கும் அல்லவா, அந்த குணத்தை மாற்றக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அந்த தாய்ப்பாலுக்கு தருகிறான். அர்ரவாஉ யுகய்யிரு தபஅ என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த குழந்தை நல்ல ஒரு குணம் குழந்தையாக, நற்குணம் மிக்க குழந்தையாக, வருங்காலத்தில் சிறப்பான குழந்தையாக வளர வேண்டும் என்றால் அதற்கு காரணமாக உடல் ரீதியான ஆரோக்கியத்தை தாய்ப்பால் தருகிறது என்பதை தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்ப்பால் என்பது நற்குணத்தினுடைய அடித்தளமாகவும் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் நாம் நற்பெயர் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்றால் நம்முடைய தாயினுடைய துவாவும் நம்முடைய தாய் நல்ல முறையில் நமக்கு புகட்டிய தாய்ப்பாலும் தான் காரணமாக இருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வரலாறு நமக்கு தெரியும் அல்லவா? எவ்வளவு பெரிய சாதனை படைத்தவர்கள் இமாம் ஷாஃபி. மனன சக்தி மிக்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏழு வயதிலே திருக்குர்ஆனை முழுவதுமே மனப்பாடம் செய்து முடித்து விட்டார்கள். பத்து வயதிலே மார்க்க சட்டங்கள் அனைத்தையுமே கரைத்து குடித்து விட்டார்கள், மனனம் செய்து விட்டார்கள். பதிமூன்று வயதிலே ஒரு இமாமாக பாடம் நடத்துகிறார்கள் தரிசிலே வந்து. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவ்வளவு பெரிய மாமேதையாக, சட்ட மாமேதையாக திகழ்ந்தார்கள். இமாம் ஷாஃபி பாடம் நடத்துகிற அந்த முறையை சொல்லுகிற போது ஒரு புறா வந்து நிற்கும். அவர்கள் விளையாடிக்கொண்டே அந்த சிறுபிள்ளைத்தனமும் மாறாமல் மார்க்க சட்டங்களில் தெளிவு பெற்றவர்களாக மிகச்சரியாக இந்த சமூகத்திற்கு மார்க்க சட்டங்களை எடுத்து சொன்னவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவ்வளவு மனன சக்தி மிக்கவர்களாக இமாம் ஷாஃபி வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த காரணத்தை எடுத்து சொல்கிறார்கள். ஏன் எனக்கு இந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருக்கிறது என்பதை எடுத்து சொல்கிற போது சொன்னார்கள், என்னுடைய தாய் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், என்னுடைய தாய் பால் புகட்டுகிற போதெல்லாம் பால் புகட்டுகிற போதெல்லாம் ஒருபோதும் ஒலு இல்லாமல் ஊட்டியதில்லை, ஒலுவோடு தான் பால் புகட்டுவார்கள். அதை ஒரு நன்மையாக நினைத்து செய்கிற போது அதற்கு நன்மை எழுதப்படுகிறது என்றால் அது ஒரு அமலாக மாறுகிறதே. எனவே நான் ஒவ்வொரு முறை முறையும் இரவில் குழந்தை அழுதாலும் கூட ஒலு செய்துவிட்டு குழந்தைக்கு பால் புகட்டுவது என்கிற அந்த உறுதியோடு என்னுடைய தாய் செய்ததனுடைய விளைவுதான் என்னுடைய இந்த அபாரமான ஞாபக சக்திக்கு காரணம் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டுமல்ல, மிக பெரும் மாமேதைகள் எல்லாம் அதை காரணமாக எடுத்து சொல்கிறார்கள். ஒரு குழந்தையை வளர்ப்பு என்பது அப்போதிலிருந்தே துவங்கி விடுகிறது அல்லவா? வயிற்றில் இருக்கிற போதே குழந்தை எல்லாவற்றையும் கேட்கிறது, கேட்பதை எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்கிறது. பால் புகட்டுகிற அந்த பருவத்தில் குழந்தை நாம் என்ன துவாவோடு நாம் கொடுக்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு ஞானமிக்க குழந்தையாக, ஞாபக சக்தி மிக்க குழந்தையாக அந்த குழந்தை வளர்கிறது என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள் காரணமாக, சான்றாக, ஆதாரமாக அமைகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாக தன்னுடைய குழந்தைக்கு பால் புகட்டாத தாய்மார்களுக்கு எச்சரிக்கையாக சொன்னார்கள்.
உறங்கிக் கொண்டிருக்கிற போது இரண்டு வானவர்கள் என்னை அழைத்து செல்கிறார்கள், கரடு முரடான மலைப்பகுதிக்கு அழைத்து செல்கிறார்கள். அப்போது அவர்களில் சில பேருக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. பாம்புகள் சில பெண்களினுடைய மார்பகங்களிலே கடித்து கொண்டிருக்கிறது, கொட்டி கொண்டிருக்கிறது. காரணம் கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வானவர்கள் சொன்ன பதில், இவர்கள் தங்களுடைய குழந்தைக்கு ஹா உலா இல்லாத்தி யம்னஅனா உலாதஹுன்ன அல்பானஹுன்ன, தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் புகட்டுவதை விட்டும் தவிர் தடுத்து கொண்டார்கள். சில பெண்கள் அப்படி தடுத்துக் கொள்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான எச்சரிக்கையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொன்னார்கள். அழகு குறைந்து விடும் என்றோ ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ குழந்தைக்கு நல்ல முறையில் பால் புகட்டாமல் போய்விட்டோம் என்றால், கொடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் கொடுக்காமல் போய்விட்டால் அதற்கான தண்டனையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு மருத்துவர்களும் அதை ஒப்புக்கொள்கிறார்கள், எச்சரிக்கையாகவே சொல்கிறார்கள். எதற்காக உங்களுடைய அழகு போய்விடும் என்று பயப்படுகிறீர்களோ, குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்காமல் இருந்தால் அழகு கூடிவிடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அல்லவா, அது ஆபத்தானது என்கிற எச்சரிக்கையை, அதன் மூலமாக பல்வேறு நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது என்கிற எச்சரிக்கையை இந்த சமூகத்திற்கு மருத்துவர்கள் ஆய்வின் மூலமாக தெரியப்படுத்துகிறார்கள். திருக்குர்ஆன் பேசிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆழமான கருத்து உண்டு. ஏன் இரண்டு வருடங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு இருக்கிற ஆய்வு சொல்கிறது. அந்த குழந்தைக்கான முழு சக்தியையும் பெறக்கூடிய அந்த குழந்தைக்கான மூளை வளர்ச்சி அடங்கி இருப்பது, அந்த சுரப்பி சுரப்பது என்பது இந்த இரண்டு வருடம் வரைக்கும் சுரக்கிறது. அதனுடைய சத்துக்களை தாய்ப்பால் கொடுக்கிறது அந்த குழந்தைக்கு என்பது இன்றைய ஆய்வினுடைய தகவலாக இருக்கிறது. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஏதாவது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு இரண்டு வருடங்களுக்கும் அதிகமாக தா பால் கொடுக்கிறார்கள் என்றால் அதன் மூலமாக இரண்டு வருடம் கொடுத்தால் முழுமையான சத்துக்கள் கிடைக்கிறது என்பது திருக்குர்ஆனுடைய வார்த்தையாக இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகிற இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இரண்டு வருடங்களுக்கு அதிகமாக ஒரு குழந்தை ஒரு குழந்தைக்கு தாய் பால் புகட்டுகிறார்கள் என்றால் அதனால் உடல் ரீதியான மன ரீதியான பாதிப்புகள் குழந்தைக்கு ஏற்படுகிறது என்பதையும் எடுத்து சொல்லி, ஹவுலைனி காமிலைனி, இரண்டு வருடங்கள் குழந்தைக்கு பால் புகட்டும் என்கிற அந்த கட்டளையை திருக்குர்ஆனுடைய வசனத்தை மிக தெளிவாக உறுதியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தை ஒருபோதும் தவறியதில்லை. அவன் கணக்கிட்ட அந்த கணக்கு என்பது அபாரமான நினைவாற்றலுக்கு, நம்முடைய குழந்தைகளினுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பால் புகட்டி நம்முடைய தாய்மார்களுக்கும் செவிலி தாய்மார்களுக்கும் துவா செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.